நினைக்கிறேன். சிருஷ்டிகர் கிட்ட சொல்றாரு, தெய்வம் கிட்ட சொல்றாரு, நீ என்கிட்ட ஒன்று சொல்ற, நான் மீதியானதெல்லாம் முடிச்சிருவேன்னு சொல்றீங்க, ஓகே நான் நம்பணும்னு நினைக்கிறேன், ஆனா எனக்கு அது உறுதிப்படுத்தணும். இப்போ ஒன்று பண்ணுங்க, நான் போய் பலி எடுத்துட்டு வரேன், காணிக்கை எடுத்துட்டு வரேன், ஜிபே இல்லை, ஒரு மிருகத்தை போய் காட்டில் பிடிச்சி அதை அடித்து அதை தோலை உரித்து அதை செய்ய வேண்டியதெல்லாம் செய்ததுக்கு எவ்வளோ நேரம் ஆகும்? உங்களை மாதிரி ஃப்ரீசரில் இருக்கிற சிக்கன் கறி எடுத்து பண்ணல, அவர் அது பக்காவாக பண்ணணும்னா ஒரு நிறைய நேரம் ஆகும். ஆண்டவர்கிட்ட நீ அது வரையும் இங்கே இரு, போயிடாதன்றாரு. என் ஆண்டவர் என்ன திரும்ப சொல்றாரு, கவலைப்படாத, நீ வர்ற வரைக்கும் நான் உனக்காக காத்திருக்கிறேன்றார். நான் ஆண்டவர்கிட்ட போய் ஆண்டவரே நீங்க தான் பேசுனீங்கன்னு உறுதிப்படுத்துங்கன்னு கேட்குற கிதியோனுக்கு நானா இருந்தா என்ன திரும்ப, ஆமா இவர் போவார், இவர் பலி எடுத்துட்டு வருவார், அது வரைக்கும் நான் இங்கே உட்காந்துருக்கணும் என்று நம்ம அவசரத்தில் சொல்லுவோம். சர்வத்தையும் படைத்த சிருஷ்டிகர் சொல்றாரு, நீ போய் வருமளவும் நான் உனக்காக காத்திருக்கிறேன். ஏன்னா உனக்கு என் வேலை என்ன தெரியுமா, உனக்கு நான் தான் பேசினேன் என்பதை உனக்கு நான் என்ன செய்யணும், உறுதிப்படுத்தணும். அது வரைக்கும் நான் நிற்பேன்றார். ஆமென், ஹalleluya. And the Lord said, I will wait until you return. நான் வர வர வரைக்கும் உனக்காக காத்திருப்பேன். I will wait for you. மீண்டும் கேட்குறான், இது பத்தாது. இப்போ நான் ஒரு மயிருள்ள தோலை என்ன செய்கிறேன், நிலத்துல போடுறேன். பனித்துளிகள் மாத்திரம் பெய்து பூமியெல்லாம் காய்ந்திருக்கணும், பூமியெல்லாம் காய்ஞ்சிருக்கணும், ஆனா நான் போடுற தோல் மட்டும் நனைஞ்சிருக்கணும்ன்றார். ஆண்டவர் சரின்றார். ஏன்னா நான் தான் பேசினேன் என்பதை உனக்கு என்ன செய்யணும், உறுதிப்படுத்தணும். ஆமென். திரும்பியும் நீங்க படிச்சுட்டு வந்தீங்கன்னா இப்போ சொல்றாரு, நான் திரும்பியும் தோலை போடுறேன், இவ்வளோ பத்தாது எனக்கு, இன்னும் நீ தான் பேசினேன்னு எனக்கு தெரியணும், இந்த யுத்தம் நான் ஜெயமா முடிப்பேன், நீங்க உறுதிப்படுத்தணும். இப்போ நான் தோலை போடுறேன், இப்போ தோல் மாத்திரம் காஞ்சிருக்கணும், பூமியெல்லாம் நனைஞ்சிருக்கணும். அதையும் செய்யறாரு, பொறுமையா செய்யறாரு. ஏன்னா கடவுள் என்ன தெரியுமா சொல்றாரு, உன்கிட்ட நான் பே நீ நானா இருந்தா என்ன தெரியுமா பண்ணியிருப்பேன், என்ன என்ன ரொம்ப பண்றல, நான் பக்கத்துல அந்த பிரதரை கூப்பிட்டுக்கிறேன். ஆமென். என் ஆண்டவர் அப்படி சொல்லவே இல்லை. கிதியோன் கிதியோன் தான், நீ என்னை மூணு முறையில் எத்தனை முறை கேட்டாலும் உன் அடையாளத்தை உறுதிப்படுத்துற வரைக்கும் உனக்காக நான் காத்திருப்பேன். எதுவுமே தெரியும், ஆண்டவர் உங்களுக்கு ஒரு வார்த்தை கொடுத்தா கொஞ்சம் பொறுமையா இருங்க, கடவுள் அழகாக உங்களுக்கு அந்த வார்த்தையை உறுதிப்படுத்தி நடத்துவார்.